Hello viewers, Pandian store today episode. பழனிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாம் எந்த அளவுக்கு ப்ரொசீஜர் போதோ அந்த அளவுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவன் எதுக்காக நம்ம போகிற இடத்துல நின்றுட்டு இருக்கான்? பழனிக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, நிச்சயதார்த்தம் வச்சுருக்காங்களா, ஒருவேளை அது விஷயமா ஏதாச்சும் பேச இருக்கும் அப்படின்ட்டு முத்துவேலு சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன போகிற போது வழியை பிடிச்சி நின்றுட்டு இருக்கா? அதுவா பழனிக்கு நாங்கள் பொண்ணு பார்த்துருக்கோம், நிச்சயதார்த்தமும் நடக்குது, அதுதான் ஊரறிய கேட்குற மாதிரி காது கிளியிற மாதிரி கத்தி சொன்ன இல்லைன்றாங்க. அண்ணனுங்க வரணும்னு தோணுச்சுன்னா வரலாம், வரக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா வராதும் இருக்கலான்றாங்க. என்ன எதையோ ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்க போறியா? இங்கே பாரு, நான் பார்த்துருக்கிற பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அது இல்லாத நல்லா படிச்சும் படிச்சிருக்காது அப்படின்ட்டுலாம் பேசிட்டு அந்த இடத்துல பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாண்டியன்கிட்ட. அப்போ அப்பா அவங்கக்கிட்ட ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கேன்ட்டு செந்திலும் சரவணனும் போய் பார்த்தா, அப்பா என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லைடா, பழனிக்கு பொண்ணு பார்த்துருக்குள்ள அதை சொன்னால் இவங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா பிரச்சனை வேண்டாம், வாங்கப்பா போகலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் வீட்டில் போயிட்டு இது மாதிரி நிறைய செலவு இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொறுப்பாக எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு டெக்கரேஷன்ஸ் எல்லாமே ராஜி பொறுப்பு, இந்த இடத்துல மீனா இந்த பொறுப்பு, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. எல்லாரும் கரெக்டாக முடிச்சுப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பழனி, மச்சான் எனக்கு டேய் மாப்பிள்ளையும் நீ தான், உனக்கு என்னடா பொறுப்பை கொடுக்குறது, நிச்சயதார்த்த மோந்திரம் எடுக்கணும்ல, அதுக்கு அளவுன்றாங்க, அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம், ஏங்க அவனையும் தான் கூட கூட்டிகிட்டு போகலாமே ஏங்கன்றாங்க. சரிடா நீ வந்துடுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த இடத்துல என்ன சந்தோஷமா சந்தோஷம், அப்பா அவங்ககிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு, இதை நல்லபடியாக பண்ணிடு, அப்புறம் அப்பா சந்தோஷப்படுவாங்க, கண்டிப்பாக அதை நல்லபடியாக நான் பண்ணிடுவேன்ட்டு கதிர்கிட்ட ராஜி ரொம்ப ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனாக்கு ஃபோன் கால் வருது. பேசிட்டு மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன விஷயமா? இது மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்து குமாரும் அவங்களுடைய அப்பா சக்தி வேலும் எடுத்துட்டு வந்தாங்கன்ட்டு அதுக்கான விஷயத்த சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம், அந்த நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, ஆஃபீஸ் விஷயத்த எதுக்காக வீட்டு வரைக்கும் எடுத்துகிட்டு வரணும்னு தான் நான் அதை எடுத்துகிட்டு வரலான்ட்டு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை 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 எந்த பிரச்சனையும் இல்லை சரிம்மா, ஆனால் உன்னை நினச்சா பெருமையாக இருக்குது, அதாவது இதை வந்து சொல்லி பிரச்சனை பண்ண வேண்டாம்னு நினச்சிருக்க, அதுவும் சொல்லாது இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க, உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குன்ட்டு மீனா பாராட்டிட்டு இருக்காங்க. அப்புறமா கல்யாணத்துக்கு எல்லாம் புடவைகளை எடுத்துருங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா டெக்கரேஷனோட வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. கடைக்கு வருங்க, என்ன பழனி உனக்கு தான் நாளைக்கு நிச்சயதார்த்தமா? ஆமாம், பொண்ணு எப்படி இருக்குது? பொண்ணு நல்லா இருக்கு, நல்லா படிச்சிருக்கா அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அப்புறம் கடையிலெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. மச்சான் என்ன மச்சான் கல்யாணம் மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க, டே என்ன அப்படியே சிம்பிளாக ஏன்னா தூரமாக பண்ணி முடிச்சிருவோம்னு நினச்சியான்றாங்க. நீ எனக்கு பையன் மாதிரி தான்டா, உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன் மச்சான், உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இது மாதிரி நீங்கள் பண்ணுவீங்கன்ட்டு. ஏன் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல நீன்றாங்க. அப்படி இல்லை மச்சான்றாங்க. இங்கே பாருடா எல்லாரும் மாதிரி தான் உன்னையும் நினைக்கிறேன்றாங்க. அப்படியே ஒரு போர்டு மஞ்சளாக பழனின்னு வச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்றாங்க. டே ஓவர் தான்டா அப்படின்வாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு புடவையெல்லாம் எடுத்துட்டீங்களா? ஆ புடவையெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.